அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம், ஒவ்வொரு தமிழனுக்கும் உள்ள ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லலாம். ராஜராஜ சோழரை பற்றி ஏகப்பட்ட வதந்திகள், அவதூறுகள், இப்படியே நம்ம நிறையா நம்ம சேனல்லே நிறைய வீடியோ அதுக்கெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த அவதூறுக்கு அந்த வதந்திகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும் வீடியோ. ராஜராஜ சோழருடைய சமாதி எங்கே, அதுக்கு ஒரு முடிவு சொன்னேன். ராஜேந்திர சோழருடைய சமாதி எங்கே, அதுக்கு ஒரு முடிவு சொன்னேன். இது மாதிரி குந்தவை இஸ்லாம் மதம் மாறினாரா, அதுக்கு ஒரு முடிவு சொன்னேன். இப்படி நிறைய சொல்லலாம். நம்ம சேனலில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், அப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் இருக்குது. அந்த வகையில் எல்லாருக்குமே வந்து ராஜராஜ சோழரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும். அதாவது அதில் குறிப்பாக ராஜராஜ சோழர் எந்த சாதி, அவர் என்ன சாதி அப்படிங்கிறது பல பேருடைய ஒவ்வொரு தமிழருக்கும் உள்ள ஒரு கேள்வி. ஆனால் அது தேவையில்லாத கேள்வி அப்படிங்கிறது அப்புறம், ஆனாலும் அதுவும் தேவையானது. அதாவது அந்த அவருடைய சாதி என்ன, அந்த விஷயங்கள், அந்த வரலாற்றை கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ. ஐப்பசி மாதம் சதய விழா, ராஜராஜ சோழருக்கு தஞ்சையில் பிறந்த நாள் கொண்டாட்டம் ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட ஜாதிகள் அமைப்புகள் வந்து ராஜராஜ சோழர் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லி பேனரு போஸ்டர் எல்லாம் அடிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ராஜராஜ சோழர் மல்லரா, ராஜராஜ சோழர் நாடாரா, ராஜராஜ சோழர் தேவரா, ராஜராஜ சோழர் முத்தரையரா, ராஜராஜ சோழர் வன்னியகுல சத்திரியரா, ராஜராஜ சோழர் மறவரா, ராஜராஜ சோழர் வெள்ளாளரா, இப்படி அவங்கவுங்க சமூகத்தை மையமாக வைத்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கேள்வி. நம்ம சாதி தான் மாமன்னர் ராஜராஜ சோழர் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. இன்னைக்கு அதை பற்றி தான், அதாவது ராஜராஜ சோழர் என்ன சாதி, சோழர் காலத்தில் சாதிய பாகுபாடு இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் டீகோட் பண்ண போகிறோம். வரலாற்று எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம், அது மாதிரி இந்த வரலாற்றையும் தெரிஞ்சுக்குவோம். இது யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
உண்மை என்னவோ அதை நான் சொல்ல போகிறேன். வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்ன அந்த தகவலை அதை நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில துரோகிகள் ராஜராஜ சோழரை பற்றி பல்வேறு அவதூறு பரப்புனாங்க. அதாவது ராஜராஜ சோழர் காலத்தில் சாதி கொடுமைகள் இருந்ததாகவும், ராஜராஜ சோழர் காலம் ஒரு இருண்ட காலம் அப்படின்லாம் சில துரோகிகள் சமீபத்தில் சொல்லி அது ஒரு வெறும் பரபரப்பானச்சு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா அவங்க வரலாறு தெரியாமல் அந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சிட்டாங்க. இதை பார்த்தாவது தெரிஞ்சுக்கிட்டோம். ராஜராஜ சோழர் எந்த சாதியை சேர்ந்தவர்? சோழர்கள் காலத்தில் சாதி பாகுபாடு இருந்ததா, இல்லை சாதி என்று ஒன்று இருந்ததா? இதுதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம டிகோட் பண்ண போகிற டைட்டில். ஒரு சினிமா பாடல் ஒன்று, சமீபத்தில் வந்த ஒரு சினிமா பாடல், நல்ல ஒரு அற்புதமான வரிகள். இனம் என்று பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் அப்படின்னு ஒரு அந்த பாடல், அருமையான வரி. அதுபோல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது சாதிகளை மறந்து நாமெல்லாம் தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரி வாங்க, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சோழர் காலத்தில் சாதி பாகுபாடு, சாதி ஒன்று இருந்ததா அப்படிங்கிறத சங்க காலத்துலேருந்து நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். சங்க காலத்து பக்கம் போனால் தான் நம்ம வந்து இதோடைய உண்மை நிலைமையை தெரிஞ்சுக்கலாம். சங்க காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா tamil புலவர்கள் இவர்களுடைய பெயருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாதி குறியீடும் இருக்காது. பெயருக்கு முன்னால் அவருடைய திறமையையும் புலமையும் வைத்து ஒரு பட்டம் கொடுத்திருப்பார்கள். உதாரணத்திற்கு நக்கீரனார், கணியன் பூங்குன்றனார், இப்படி அடைமொழி, பெயருக்கு முன்னால் ஒரு அடைமொழி இருக்குமே தவிர பெயருக்கு பின்னால் சாதி இருக்காது. தொல்காப்பியத்தில் இதை பற்றி தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, சிறப்பினாகிய பெயர் நிலைக்கிழவிக்கு மியர் பெயர்கிழவி முற்பட கிழவார். என்ன சொல்றாருன்னா, இதன் மூலமா பெயருக்கு முன்னால் ஒரு அடைமொழி, அவருடைய திறமைகளையும் புலமைகளையும் வைத்து அடைமொழி இருக்குமே தவிர பெயருக்கு பின்னால் சாதி ஒன்று இருக்காது அப்படிங்கிறது அந்த தொல்காப்பியர் குறிப்பிடப்பட்ட பாடல். இன்னொரு சங்க இலக்கிய பாடல் ஒன்று, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வான் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இதுல சங்ககால இந்த பாடல்ல கொல்லன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கவனிங்க. இது சாதி முறையில குறிப்பிடல, தொழிலை வைத்து கொல்லன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வேல் வடித்து கொடுப்பது அவர் கடமை. மாங்குடி மருதனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் 4 குடிகளாக இருந்தோம் என்று. துடியன், பாணன், பறையன், கடம்பன், இந்த 4 குடி தான் அப்படின்னு மாங்குடி மருதனார் குறிப்பிடுறார். அது புறநானூறு 385 7 8 அடிகள். ஒருவர் செய்த தொழில் காரணமாக வந்ததே குடி மரபு. அந்த குடி இன குழுவானது.
அந்த இனம் குலமானது. அதை வரையறைப்படுத்தினார்கள். அதுதான் திணை அமைப்பு. திணைகள் குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை தெரியும்ல. திணைகள் என்றாலே அது அங்கு நிலம் வரும், அங்கு மக்கள் வாழ்வார்கள், வாழ்க்கை முறையும் மாறும். இப்படிதான் இந்த திணை அமைப்பின்படி பிற்காலத்தில் சாதியாக ஆக்கப்பட்டது. உதாரணத்திற்கு ஊரை காவல் காத்தவர்கள் காமீண்டர்கள். 11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் காமீண்டர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற்காலத்தில் காமீண்டர்கள் கவுண்டர் ஆனார்கள். எப்போ? 11ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர், அதாவது 12ஆம் நூற்றாண்டில். எதிரி நாட்டில் உள்ள படைகளை கள்ளத்தனமாக ஆய்ந்து வருபவர் தான் கள்ளன். அவரே பிற்காலத்தில் கள்ளர் என்று அழைக்கப்பட்டார். அரண்மனைகளுடைய செயல்பாடுகளை கவனித்துக் கொள்பவர் அகமுடையன். அதே பிற்காலத்தில் அகமுடையார் ஆக்கப்பட்டார். போரில் எதிர்த்து நின்று போரிடுபவர் மறவன். அதே பிற்காலத்தில் மறவர் என்று ஆக்கப்பட்டார். விளைகின்ற பொருளை செட்டாக வாங்கி வணிகம் செய்வது இவர்கள் தான் செட்டி. பிற்காலத்தில் செட்டியார் ஆக்கப்பட்டார்கள். மாணவர்களை நல்வழிப்படுத்துபவர் ஆசிரியர். மரங்களை அழகுபடுத்தி அதை செதுக்குவது ஆசாரி. அக்காலகட்டத்தில் சங்க காலத்தில் ஆசாரியும் ஆசிரியரும் ஒன்றாக தான் பார்க்கப்பட்டது. போருக்கு ஆயுதங்களை செய்து கொடுப்பவர் கொல்லன். கோயிலை வடிவமைப்பவர் சிற்பி. இப்படிதான் தொழிலை வைத்துத்தான் சாதி பெயர்கள் இருந்ததை தவிர பிறப்பு வழியில் சாதி ஒன்று இருந்ததாக எந்த ஒரு குறிப்பிலையும் இல்லை. இந்த வகையில் கோனார், நாடார், வன்னியர் இப்படி எல்லா சாதி முறைகளும் இப்படி தான். தொழிலை வைத்துத்தான் அந்த பெயர் வந்ததை தவிர பிறப்பு வழியில் சாதி பெயர்கள் வரல. 12ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் சாதியாக உருவெடுத்தது. சாதி பாகுபாடு ஒரு உச்சத்தை தொட்டதுன்னு சொல்லலாம் 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர். அது பின்னாடி பார்ப்போம். சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா செட்டியாராக இருப்பார், அவருடைய மகன் காமீண்டராக இருப்பார், அதாவது ஊரை காவல் காப்பவராக இருப்பார். அவருடைய மகன், அதாவது அந்த அவருடைய பேரன் மரத்தை அழகுபடுத்தி செதுக்குபவராக ஒரு ஆசாரியாக இருப்பார். ஆக இதில் அப்பா ஒரு சாதி, மகன் ஒரு சாதி, பேரன் ஒரு சாதி. அப்போ இது தொழிலை வைத்துத்தான் பேருக்கு முன்னால் உள்ள சாதி பெயர், அதாவது ஆசாரி, காமீண்டர்கள், செட்டியார், இப்படி பேருக்கு பின்னால், அதாவது பிறப்பு வழியில் உள்ள சாதியை குறிப்பிடவில்லை அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ எந்த ஒரு சாதி பாகுபாடும் இல்லை, அனைவரும் ஒரு சமமாக இருந்திருக்காங்க. ஒவ்வொரு தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு பெயர் இருந்திருக்கு. அந்த பெயர் தான் ஒவ்வொரு பேரையும் இப்போ நம்ம சாதின்னு இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் பிறப்பு வழி சாதி, அதாவது அப்பா என்ன சாதியோ மகனும் அந்த சாதி அப்படிங்கிறத அங்கே அரசுரிமை சட்டமாக ஆக்கப்படுது 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு. நல்லா கவனிங்க, ஒருவருடைய பெயருக்கு பின்னர் சாதியை குறிப்பிடுற வழக்கம் 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்தது. அதாவது 14ஆம் நூற்றாண்டில் மிகுந்த உச்சத்தை அடைந்தது சாதி அமைப்பு. 16ஆம் நூற்றாண்டில் சாதிய அமைப்பு, சாதிய பாகுபாடு பற்றி ஏகப்பட்ட சான்றுகளும் தரவுகளும் உள்ளது. இப்போ 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான், அதாவது குறைந்தது ஒரு 800 வருடங்களுக்கு முன் பிறகுதான் ஒரு சாதி, ஒரு பாகுபாடு, சாதி வெறி இப்படிலாம் வந்தது. மற்றவங்களையும் அவங்க வைத்த தொழிலை வைத்து பிரித்து சாதியாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராஜராஜ சோழருடைய காலத்துக்கு வருவோம். அவர் காலத்தில் சாதி எப்படி, ராஜராஜ சோழர் என்ன சாதி அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அது ராஜராஜ சோழர் காலமும் சரி, அதற்கு முன்னர் இருந்த மன்னர்களும் சரி, அதுக்கு பின்னால் வந்த மன்னர்களும் சரி, போரில் தலைமை ஏற்று வெற்றி பெறுபவனே மன்னன், தலைவன், அவ்வளோதான். இதில் வேற ஒன்றும் சாதி கிடையாது என்பதுதான் வரலாற்று உண்மை. ராஜராஜ சோழர் காலத்தில் சாதி இருந்தது. அது எப்படி இருந்தது தெரியுமா? அதை இப்போ சொல்கிறேன். அவர் காலத்திலையும் பிறப்பு வழி சாதி கிடையாது. தொழிலை வைத்து பேருக்கு முன்னால் சாதி இருக்குமே தவிர பிறப்பு வழி சாதி கிடையாது. ஒரு அரசர் வாழ்றார் அப்படின்னா அங்கே உள்ள பொதுமக்களுக்கு நலனை காப்பதற்கும் ஒரு பாதுகாப்பாக இருப்பதற்கும் அரசர்களுடைய தலையாய கடமை. அந்த வகையில் மாமன்னர் ராஜராஜ சோழரும் அப்படிதான். பொதுமக்களுக்கு ஒரு அவங்களுடைய நலனும் சரி, ஒரு பாதுகாப்பிலும் சரி, அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கும் அடுத்த கட்ட நகர்வாக கொண்டு செல்வதில் ராஜராஜ சோழருக்கு பங்களிப்பு உள்ளது. குறிப்பாக வேளாண் வளர்ச்சியில் நில சீர்திருத்தங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி, இதில் மிகுந்த ஒரு பங்களிப்பு உள்ளது மாமன்னர் ராஜராஜ சோழருக்கு. ராஜராஜ சோழர் காலத்தில் தான் நிலங்கள் சரியான முறையில் அளவிடப்பட்டது. இதன் மூலம் உற்பத்தி பெருகியது. இதனால் பிற நாடுகளை பிடிப்பதற்கு ஏதுவாக இருந்தது. பிற நாட்டை பிடிப்பதற்கு அப்படி பார்க்க போனால் எல்லா மன்னர்களுமே அப்படி தான் இருந்தாங்க. இருந்தாலும் பிற நாட்டை பிடிப்பதற்கும் அங்கே தன் நாட்டில் வாழும் மக்களையும் அவங்களுடைய நலனையும் பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் வைத்து தான் இந்த செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கு. இதில் சில துரோகிகள் சமீபத்தில் சொன்ன மாதிரி தீண்டப்படாதவர்கள் ராஜராஜ சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்படுது. அதை பற்றி பார்ப்போம். தீண்டப்படாதவர்கள் அப்படி பற்றி சில கல்வெட்டுகள், ஒரே கல்வெட்டில் ஒரே ஊரை சேர்ந்த ஒரு கல்வெட்டு, அந்த கல்வெட்டில் தீண்டா சேரி, பறை சேரி அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படின்னா தீண்டா சேரி தனியாகவும் பறை சேரி தனியாகவும் குறிப்பிடப்பட்டது. அப்போ தீண்டா சேரி அப்படிங்கும்போது வேட்டையாடுபவர்கள், வேட்டையாடும் மக்கள், அவர்கள் அந்த இரத்த களரிகள், அந்த இரத்த களரியோடு இருப்பதால் அவர்கள் தீண்டா சேரியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களுடைய கருத்து. 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் பறைசேரியில் வாழ்ந்த மக்களை தீண்டப்படாதவர்களாக ஆக்கப்பட்டனர். எப்போ? விஜயநகர பேரரசு, அது 14ஆம் நூற்றாண்டில் நடந்ததாக வரலாற்று ஆய்வாளர்களுடைய தகவல். அதே போல் மாமன்னர் ராஜராஜ சோழர் காலத்தில் பிராமணர்களை உயர்ந்த நிலையில் வைத்ததாகவும் அவர்களுக்கு வளமான நிலங்களை அள்ளி கொடுத்ததாகவும் ஏழைகளிடம் பிடுங்கி நிலங்களை கொடுத்ததாகவும் சொல்லப்படுவதெல்லாம் அனைத்தும் வதந்தியே. சோழர் கால கல்வெட்டுகள் படி பார்த்தா ஒரு 20% பிராமணர்களுக்கும் கோயிலுக்கும் நிலங்களை கொடுக்கப்பட்டுள்ளது. மிச்சம் இருக்கிற அத்தனை நிலங்களும் சோழர் காலத்தில் வாழ்ந்த வேளாளர்கள், அவர்கள் தான் நில உடைமை பிரபுகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தான் அரசியலும் சரி சமூகத்திலையும் முக்கிய பங்கு வைத்துள்ளார்கள். அவர்களிடம் தான் நிலங்கள் அதிகமாக இருந்துள்ளது. இதை கவனிக்கணும். ராஜராஜ சோழர் காலத்தில் பிராமணர்களுக்கு நிலத்தை கொடுக்கல, நிலத்தில் பங்கு கொடுக்கப்பட்டது. அந்த நிலத்தை ஒருவரிடம் ஒப்படைத்து, அதாவது ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி கொடுக்கறது, அது மூலமாக வரும் வருமானத்தை ஒரு பங்கு தான் பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ராஜராஜ சோழர் காலத்தில் தீண்டாசேரி ஏற்படவில்லை. இது களப்பிரர்கள் பல்லவர்கள் காலத்திலேயே இந்த தீண்டாசேரி அமைப்பு உருவானதாக வரலாற்று தகவல் சொல்லப்படுது. பல்லவர்கள் பெரும்பாலும் பிராமணர்களை ஆதரித்தனர். அப்படிதான் அந்த காலத்துக்கட்டத்திலேருந்து தீண்டாசேரி வந்திருக்கு. இது சோழர்களுடைய ஆட்சியின் போது அதை நீக்காமல் இருந்துள்ளனர். தீண்டாசேரியில் வாழ்ந்தவர்களுக்கு வரி விதிக்கப்பட்டு காலங்காலமாக வந்துள்ளது. ஆனால் மாமன்னர் ராஜராஜ சோழர் காலத்தில் அவர்கள் மீதான உள்ள வரியை ரத்து செய்தார். ஏழை மக்களுக்கு இறையிலி நிலங்களை, அதாவது வரி இல்லாத நிலங்களை வழங்கியுள்ளார் என்பது கல்வெட்டு தகவல். அவர் இதுமாரி ஏழைகளுக்கு நிலங்களை அள்ளி கொடுத்தாரே தவிர அவர்களிடம் பிடுங்கவில்லை என்பது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்திற்கு அவர் சாதியெல்லாம் சாதிங்கிற அமைப்பே அப்போ இல்லை, இருந்தாலும் சாதி ஏற்றத்தாழ்வு இருந்துருந்துச்சுன்னா தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு சிற்பிக்கு தன்னுடைய பெயரை பட்டம் சூட்ட மாட்டார், ராஜராஜ பெருந்தச்சன். அதுமாரி ஒரு நாவிதனுக்கு ராஜராஜ பெரும் நாவிதன் அப்படின்னு ஒரு பட்டம் சூட்டினார். ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சாங்க. அத்தனை பேர் பேரையும் கல்வெட்டில் பொறிச்சு வச்சிருக்காருங்கிறது கண் கூட நம்மளே பார்க்கலாம். இதுலேயே அவருடைய பெருந்தன்மை நமக்கு புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மாமன்னர், நல்ல உள்ளம் கொண்டவர். அவரை பற்றி அவதூறு பரப்புறாங்க. சங்க காலம் முதல் ராஜராஜ சோழர் காலமும் சரி, சாதிகள் தொழிலை வைத்துத்தான் பெயருக்கு முன்னால் இருந்ததை தவிர பிறப்பு வழி சாதி என்று ஒரு சாதி பாகுபாடோ சாதி வெறியோ இருந்தது இல்லை அப்படிங்கிறது நம்ம இதுவரைக்கும் சொன்ன தகவல் மூலமாக நன்கு அறிய முடியும். இதுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம், அப்படின்னா உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர், இதில் சாதி வருதே. உடையார் அப்படின்னா அனைத்தும் உடையவர். ராஜராஜ தேவர், தேவர்னா இந்திரலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு நிகரானவர் அப்படின்னு அவரை புகழப்பட்டதை தவிர அதில் சாதியை குறிப்பிடலை. இதை நல்லா புரிஞ்சுங்க. ஆக ராஜராஜ சோழர் காலத்திலும் சரி சங்க காலத்திலும் சரி சாதி என்ற ஒன்று கிடையாது.
தொழிலை வைத்து இவரவர் அந்த பெயரை சூட்டினார்களே தவிர பிறப்பு வழி சாதி கிடையாது. நம்ம பார்த்தோம், அப்பா ஒரு சாதி, மகன் ஒரு சாதி, பேரன் ஒரு சாதி. அதான் தொழிலை வைத்து தான் இருந்ததே தவிர பிறப்பு வழியில் சாதி கிடையாது. பிறப்பு வழியில் சாதி என்பது 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு 14ஆம் நூற்றாண்டில் 16ஆம் நூற்றாண்டில் தான் உச்சத்தை அடைந்தது சாதி வெறி, சாதி பாகுபாடு. அப்போ யார் பிரிச்சிருப்பாங்க என்னங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. விஜயநகர பேரரசுக்கு பிற்காலத்துக்கு அதுக்கப்புறம் தான் நாயக்கர் காலம், இந்த காலம்தான் சாதி அமைப்பு ஒரு உச்சத்தை அடைந்தது. அதற்கு முன்னரெல்லாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடிலாம் சாதி அமைப்பு தொழிலை சார்ந்து தான் இருந்ததே தவிர வேறொன்றும் இல்லை. ஆக ராஜராஜ சோழர் என்ன சாதி? எந்த சாதியும் இல்லை. அவர் அரசன், மன்னன், அந்த சாதி. அங்கே உள்ள மக்கள் வாழ்ந்தது அவரவர்கள் செய்த தொழிலை வைத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆக மொத்தம் ராஜராஜ சோழர் காலம் வரையும் சரி, எல்லாருமே ஒற்றுமையாக அனைவருமே எல்லாருமே எல்லாருடைய நலனையும் பாதுகாப்பையும் கருதி அனைவருமே ஒரு ஒற்றுமையாக தான் செயல்பட்டுள்ளார்கள் என்பது தஞ்சை பெரிய கோயிலை வைத்தே நம்ம தெரிந்து கொள்ளலாம். அனைவருடைய ஒத்துழைப்போடு ஏற்பட்டது தான் இந்த தஞ்சை பெரிய கோயில். இது ஒன்றே போதும். ராஜராஜ சோழர் காலத்தில் சாதி என்று இல்லை, ராஜராஜ சோழர் காலத்தில் சாதி பாகுபாடு இல்லை. அவ்வளோதான். இதோட மர்மம் விலகியது. ராஜராஜ கால சாதியை பற்றி பல குழப்பங்களுக்கு ஒரு விடையை சொல்லிட்டேன். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.